வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி chicken gravy எப்படி நான் பண்ணியிருக்கேன்னு உங்களுக்கு சொல்கிறேன். chicken gravy எப்படி பண்ணியிருக்கேன்னா, உருளைக்கிழங்கு, குடமிளகா, பச்சை பட்டாணி எல்லாம் சேர்த்து chicken gravy பண்ணியிருக்கேன். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு வெங்காயம் பெரிய சைஸு, ஒரு தக்காளி பழம் பெருசு, உருளைக்கிழங்கு ஒன்று, பச்சை பட்டாணி வந்து 100 கிராமு, அதுக்கப்புறம் குடமிளகா ஒன்று. தாளிக்கிறதுக்கு பட்டை, லவங்கம், பிரியாணி இலை, சோம்பு, வெங்காயம், பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு 100 கிராம் அதை போட்டும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆனோடனே தக்காளி பழத்தை அதில் போட்டுருங்க. தக்காளியும் நல்லா வதக்கணுன்னே வெட்டி வச்சுருந்த உருளைக்கிழங்கு, குடமிளகாவும் போட்டுருங்க. அதில் பச்சை பட்டாணியும் போட்டுருங்க. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கறி மசாலா, மஞ்சத்தூள், அப்புறம் சிக்கன் கழுவி வச்சதை வந்து அதில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மசாலாவும் சிக்கனையும் நல்லா பரட்டுங்க. மசாலா வந்து சிக்கனில் நல்லா ஒட்டணும். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி மூடி வச்சிடுங்க. வெந்தோடனே உப்பு கொஞ்சம் போட்டுருங்க உங்களுக்கு தேவையான அளவு. Chicken gravy ready. நான் செஞ்சுருக்க chicken gravy உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.